உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் சனிப்பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கு? ஐயோ, கடகராசியா, சாமியே சரணம். நீங்க கடகராசிக்கு ஒண்ணுமே சொல்ல வேணாம் குருஜி, நீங்க கடகராசிக்கு சொன்னதெல்லாம் போதும். நிறைய பேர் கடகராசிக்காரர்கள்லாம் சங்கம் வைத்து என்னை தேடிட்டு இருக்காங்க. இந்த குரு இங்க ராம்ஜின்னு ஒருத்தர் சுத்திட்டு இருக்காரு, அவர் மட்டும் என் கையில கிடைச்சாரு பாருங்க அப்படிங்கிற மாதிரி இந்த கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் அஷ்டம சனி கஷ்டப்படுத்தி பாடாய்படுத்தியதுன்னு சொல்லலாம். இந்த அஷ்டம சனி சும்மாலாம் கிடையாது, அவ்வளோ பாடுபடுத்தியிருக்கோம் உங்களை. இந்த இத்தனை வருடங்களாக, 2.5 வருடங்களாக நீங்கள் பட்ட பாடு, நான் பட்ட பாடு நாய் படுமா பேய் படுமா, காஞ்சிபுரம் தறிபடுமா அப்படிங்கிற மாதிரி எங்கே போனாலும் தொடர் தோல்வி, தொடர அவமானங்கள், வாய்ப்பு கிடைச்சும் இருக்கு ஆனால் இல்லை, இருக்கு ஆனால் இல்லை, அந்த மாதிரி அவங்களுக்கு பேக்கெட்டில் இருக்கு ஆனால் வந்து செலவு பண்ண முடியாது, உங்கள் வாய்ப்பு பக்கத்திலேயே இருக்கு ஆனால் அந்த வாய்ப்பை பயன்படுத்த முடியாது அப்படிங்கிற மாதிரியான தொடர்ந்த உங்களுக்குரிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த 2.5 வருடமும் அஷ்டம சனி தந்த கஷ்டங்கள் எல்லாம் சும்மா இல்லை. தீரா பழி, செய்யாத தவறுக்கு தண்டனை, நிறைய பேருக்கு சிறை தண்டனை போன்ற விஷயங்கள், நிறைய பேருக்கு ஜெயில் வாசங்கள் போன்ற விஷயங்கள், இந்த மாதிரிலாம் நிறைய உங்களுக்கு வந்து மனசு கஷ்டப்படுத்தக்கூடிய அத்தனையும் நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ எப்படி இருக்கும், இந்த வருடம் எப்படி மாறிடுமா, என் வாழ்க்கையிலையும் ஒரு என்ன என் தோட்டத்திலும் ரோஜாக்கள் பூத்திடுமாங்கிற மாதிரி. அப்போ கடகராசிக்காரர்களுக்கு 9ஆம் வீட்டிலே சனி பகவான் வருகிறார். 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். பானை பிடிச்சவளுக்கு பாக்கியசாலிம்பாங்க. அந்த மாதிரி இந்த 9ஆம் இடம்ங்கிறது என்னன்னா பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. அதிர்ஷ்டங்கள் போன்றவையெல்லாம் இந்த 9ஆம் இடத்தை தான் இருக்கு. ஸோ 9ஆம் இடத்துல அந்த பாக்கியம் அதிர்ஷ்டங்கள் இருக்கும் பொழுது என்ன ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிர்ஷ்டத்தை நம்பி தொழில் செய்பவங்க, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ட்ரேடிங் பண்ணுறவங்க, இந்த வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மார்க்கெட்டை நிர்வாகம் பண்ணுறவங்க, ஒரு குவிண்டால் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு இத்தனை கிலோ, ஒரு வடநாட்டிலேருந்து இத்தனை கிலோ காய்கறி மார்க்கெட்டு, பூ மார்க்கெட்டு போன்றவையெல்லாம் இறக்குமதி பண்ணுவாங்க. இங்கே ரேட்டு ஏறுறதை பொறுத்து அவங்க அப்படி கை மாற்றி விட்டுருவாங்க. இந்த அதிர்ஷ்டத்தை நம்பி என் நேரம் எனக்கு ரேட்டு ஏறிச்சுன்னா எனக்கு லாபம், ஸ்டாக்கில் வச்சுருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ரேட்டு ஏறும்போது விற்றுருவாங்க. அது போன்ற விஷயங்கள்லாம் வாங்கி டம்ப் பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு காலமாக, யாரெல்லாம் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இது மாதிரி பார்த்தீங்கன்னா வச்சுருப்பாங்க. அந்த அது பேர் என்ன சொல்லுவாங்க, ஒரு பெரிய ஸ்டோர் மாதிரி வச்சுருப்பாங்க. அதில் நிறைய பொருட்கள்லாம் வச்சுருப்பாங்க. எலக்ட்ரானிக் குட்ஸ் ஆகட்டும் அல்லது டீ பொருட்களாகட்டும், எது திடீர்னு ரேட் ஏறுதோ வேர் ஹவுஸ்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான காலம். சினிமா படங்கள் அதே மாதிரி அதிர்ஷ்டத்தை நம்பினா தானே அது, படம் நல்லா ஓடனா காசு, இல்லைன்னா போச்சு. அப்படி சினிமா படங்கள், யூடியூப் போன்றவைகள், சேனல் மெயின்டெனன்ஸ் போன்றவங்களாம், சோஷியல் மீடியா ஹேண்டில் பண்ணுறவங்க, இவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு பொற்காலமாக இந்த காலம் விளங்கும். உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டை ஆகட்டும் அல்லது வந்து இதாகட்டும், அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த லெவல் போகிறதுக்கான பரிணாமங்கள் உங்களுக்கு கிடைக்கும், அடுத்த லெவல். ஸோ நீங்கள் வந்து இந்த மார்க்கெட்டில் வந்து எது எதெல்லாம் ஒரு படமாக எடுக்கிறீங்க, எனக்கு வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக கிடைக்கிறதுக்கு சான்ஸ் கிடைச்சிருக்கு குருஜி, எனக்கு வந்து டைரக்டர் ஆகிறதுக்கு ஆசை, நான் வந்து ரொம்ப நாளாக வந்து சப் ஆக்டராக தான் இருக்கேன், மெயின் ரோல் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு சீரியல் சான்ஸ் கிடைக்கணும்னு ஆசை, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நிறைய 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 எது எதெல்லாம் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுமோ, அதாவது வந்து இந்த மாதிரியான விஷயங்களை அது எல்லாம் உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுக்கு வந்து அளவுக்கு அதிகமாகவே உங்களுக்கு கிடைக்கும். அந்த போன்ற நீங்கள் அதிர்ஷ்டத்துக்காக லட்சிய கனவாக நீங்கள் ஆசைப்பட்ட அந்த மீடியா எனும் தேவதை உங்களை ஆசீர்வதிப்பாள். மீடியா தேவதை உங்களை ஆசீர்வதிப்பாள். ஸோ அப்போ நீங்கள் படம் எடுக்கிறது, யூடியூப் பண்ணுறது போன்ற அத்தனை விஷயங்களும் சக்ஸஸ் ஆகும். விளம்பரங்களை நம்பி இருப்பவர்கள், ஆடு கம்பெனி, அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனி வச்சிருக்கிறவங்க போன்றவர்கள்லாம், ஆறுகளை தாண்டி பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இங்கேருந்து கர்நாடகாவுக்கு ஏதாவது எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இங்கேருந்து நான் ஊட்டியிலேருந்து நான் வந்து முந்திரி பருப்பு இறக்குவேன், அதை நான் வந்து ஆந்திராவுக்கு அனுப்புவேன், ஆந்திராவிலேருந்து முந்திரி இது மிளகா வாங்குவேன், இங்கே அனுப்புவேன் போன்ற இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவங்க எல்லாருக்குமே மிக அற்புதமான ஒரு காலமாக இந்த 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இருப்பார். 9ல இருக்கக்கூடிய சனி பகவான் பித்ரு தோஷங்களை நிவர்த்தி பண்ணுவார். எங்கள் அப்பாவுக்கு நான் கடைசி காலத்தில் கூடவே இல்லை சார், எனக்கு ரொம்ப கில்ட்டியாக இருக்குது, எங்கள் அப்பாவுக்கு மட்டும் நான் வந்து பிரீத்தி பண்ணணும்னு நினைக்கிறேன், எங்கள் அப்பாவுக்குரிய ஆத்ம சாந்தி பண்ணணும்னு நினைக்கிறேன் போன்ற விஷயங்கள் எல்லாம். இப்போ 9ஆம் இடத்துல வந்து இவர் இருக்கிறதுனால, சனி பகவான் இருக்கிறதுனால என்ன ஆகும்னா, அப்பாவுக்கும் உங்களுக்கும் உள்ள பிரச்சனைகள், பித்ருதோஷங்கள் போன்ற தோஷங்களை எல்லாம் நிவர்த்தி பண்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு அந்த சனி பகவான் தருவார். 9ல இருக்கக்கூடிய சனி 9, 10, 11 பார்க்கிறார். 11ஆம் இடம்ங்கிறது வந்து உங்களுக்கு லாபஸ்தானம். லாபஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா லாபங்கள் பல வகையில் அதிகமாகும். அதே மாதிரி லாபஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும்போது உங்களுக்கு மாமனார் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஏற்றமும் மாற்றமும், மாமனார் வீட்டோட ஒரு இணக்கம் போன்றவையெல்லாம், நண்பர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு இணக்கம் போன்றவையெல்லாம் ஏற்படும். 11ஆம் இடத்தை வந்து சனி பார்க்கிறார். பார்க்கும்போது என்ன ஆகும்னா மாமனார் வந்து அவரோட அனுகிரகம், அவர் வீட்டிலேருந்து வர வேண்டிய சொத்துக்கள் இருக்கு, அவர் எனக்கு தர வேண்டிய ப்ராப்பர்ட்டியில் கொஞ்சம் மிச்சம் இருக்குது, அப்படி இருக்குது இப்படி இருக்குது போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகிறதுக்கான 200% சான்சஸ் போன்றவை ஏற்படும். அதே மாதிரி 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் 9, 10, 11, 11ஆம் இடத்தில் நண்பர்கள், தீய நண்பர்கள், உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கிறேன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி உங்க நண்பர்களை டியூன் பண்றது இந்த சனி பகவான் தான். சனி பகவான் தான் உங்களோட நண்பர்களை வந்து முடிவு பண்றது. நல்ல நண்பர்களை உங்க கூடவே வச்சிருக்கிறது யார் அப்படின்னா சனி பகவான் தான். ஸோ நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சனி பகவான் சரி பண்ணுவார். உங்களுக்குரிய துரோகிகள் உங்களை வந்து உங்க கூடவே இருந்து சொல்லுவாங்க இல்லையா, கூடவே இருந்து இந்த மாதிரி வந்து காட்டி கொடுத்துட்டான், அப்படி பண்ணிட்டான், அப்படி பண்ணிட்டான், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல, அவங்களெல்லாம் உங்களை விட்டு ஒதுக்கி வைக்கிறது. உங்களுக்கான ஒரு சரௌண்டிங், ஒருமையுடன் எனது திருமலரடி தொழும் உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாதார் உறவு கலவாமை வேண்டும். இதுதான் முக்கியம். இதை வந்து குரு பகவான், அந்த சனி பகவான் உங்களுக்கு உண்டாக்கி தருவார். அதே சனி பகவான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற என்ன பலன்கள் எல்லாம் தருகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, 7ஆம் பார்வையாக உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்கிறார். 3ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது என்ன ஆகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3ஆம் இடம் என்பது உங்களுக்கு எந்த மாதிரியான இடம்னா முயற்சிகள் சம்பந்தப்பட்ட, மூத்த சகோதரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். நான் ஒரு விஷயம் தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே இருக்கேன் குருஜி, ஆனால் எனக்கு அது கிடைக்கவே மாட்டேங்குது. நான் அது வந்து பார்த்தீங்கன்னா எட்டி எட்டி குதிக்கிறேன், ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இது எனக்கு கிடைக்கும், இதை நான் விடமாட்டேன், இதை ஜெயிக்கிற வரைக்கும் நான் விடமாட்டேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா? இந்த நினைப்பே உங்களுக்கு வெற்றியை தரும். நல்லா புரிஞ்சுங்க. எதை ஒன்றை தீவிரமாக ஃபோக்கஸ் பண்ணுறீங்களோ அது உங்களுக்கு கிடைச்சிரும். ஒரு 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 பழமொழி சொல்லுவாங்க, உங்கள் தொப்பையை நீங்கள் ரொம்ப இது நீங்கள் உணவை ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா தொப்பை வளரும். உங்கள் அறிவை நீங்கள் ரொம்ப புத்தகங்களை நிறையா ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா உங்களுடைய அறிவு வளரும். நீங்கள் எதை ஃபோக்கஸ் பண்ணுறீங்களோ அது வளரும். இப்போ நீங்கள் வளர்ச்சியை ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா உங்கள் வளர்ச்சி வந்துடும், அவ்வளோதான், சிம்பிள். உலகம் என்றும் நமக்காக காத்திருக்கிறது, நம்ம தான் ஃபோக்கஸ் பண்ணோம். ஃபோக்கஸ் பண்ணாமல் நம்ம டிஸ்ட்ராக்ட் ஆகணும்னா அது நம்ம தப்பு. நம்ம வளர்ச்சியை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணலாம், வளர்ந்துக்கிட்டே போக போகிறோம், அவ்வளோதான். ஸோ அப்போ உங்களுக்கு அதுக்கான உத்வேகங்கள் போன்றவையெல்லாம் கிடைக்கும். சார் என்னதான் உத்வேகம் கிடைச்சா என்ன சார், என்னதான் உத்வேகம் கிடைச்சா என்ன, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா போகிற இடமெல்லாம் தடைகள் தானே வருது. நான் ஒன்று பண்ணால் அது ஒன்று நடக்குது, வண்டியை நம்ம ஒரு ரூட்டில் போனால் வண்டி அது ஒரு ரூட்டில் போகுது. கவலைப்படாதீங்க, மூன்றாம் வீட்டை சனி பகவான் பார்க்கும் பொழுது முயற்சிகள் இன்னைக்கு இல்லைன்னாலும் நான் கண்டிப்பாக நாளைக்கு ஜெயிப்பேன் போன்ற தைரியத்தை தருவார். இந்த சனி பகவான் மட்டும்தான் அந்த தைரியத்தை தரக்கூடிய சக்தி மிகுந்தவர் யாருன்னா அந்த சனி. சனி வந்து மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அதே நேரத்தில் சனி வந்து உங்களுக்கு மூன்றாம் இடம் மூத்த சகோதரர் என்பதால் உங்களுக்கு சகோதர ஸ்தானத்தால் நன்மைகள் போன்றவை கிடைப்பதற்கான விஷயங்கள் எல்லாம் தருவார். சனி 10ஆம் பார்வையாக உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ வயிறு சம்பந்தப்பட்ட கிட்னி ஸ்டோனு, கல்லீரல், லிவர் சம்பந்தப்பட்ட எந்த மண்ணீரல் என்ன சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அதெல்லாம் சரி பண்ணிடுவார். அந்த சனி பகவான் 6ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது வேலை கிடைக்க போகுது, கடன்கள் அடைய போகுது. கடகராசிக்காரர்கள் பட்ட கஷ்டமெல்லாம் முடிய போகிறது, கடன்கள் தீரப்போகிறது. ஒளிமயமான ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. அவ்வளவுதான், ஜாலியா இருக்க போறீங்க, சிரிச்சுட்டே இருங்க. 100க்கு 100 மார்க். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.